இல்லைனாலும் அம்மா உள்ள நான் பண்ணி போய் பார்க்கலாம். அம்மா,
என்னம்மா?
அம்மா, எல்லாரும் கோயிலுக்கு போய் போயிட்டு வந்துட்டாங்கம்மா. சாமியை கும்பிட சுண்டலும் வேக வைக்கலாமா? கோயிலுக்கு போயிருந்தா சுண்டல்னா கிடைக்கலாமா? வாமா கோயிலுக்கு போகலாம்.
அம்மா, எனக்கும் உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லைல்லம்மா. இப்போதான் எழுந்து எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருக்கேன். போலாம் இருமா, இன்னைக்கு ஃபுல்லா கோயில் தந்ததமா இருக்கும், போய் சாமி கும்பிட்டு வரலாம்.
அம்மா, உனக்கும் உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாமா? கோயிலுக்கெல்லாம் போதாது, வீட்டுல கும்பிக்கலாமா?
அம்மா, வருஷத்துல ஒரு வாட்டி வருதுமா, கோயிலுக்கு போயிட்டு வரலாட்டுமா.
சரிம்மா.
சாமி எல்லாம் கும்பிட்டோம். நாங்க ஃபேமிலியோட கோயிலுக்கு போக போறோம். காலையில இருந்து ஜுரம், எந்த வேலையும் செய்யல. விளக்கெல்லாம் கை விட்டு சாமி கும்பிட்டு இப்பதான் கோயிலுக்கு போக போறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஆ இந்தம்மா, இந்தப்பா, இந்தப்பா. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோயில்ல ரொம்ப ஜனம். ஆனா எப்படியோ நாங்க முன்னாடியே போயிட்டு வந்துட்டோம். நாங்க போயிட்டு வந்துட்ட பிறகு கியூ இன்னும் ரொம்ப தொலைவுல இருந்தது. அங்க பிரசாதம் வாங்கிட்டு சாப்பிட முடியல, அதனால வீட்டுக்கு எடுத்துனாலும் சாப்பிட்டுக்கிறோம். இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.